என் அன்பு தங்கமே, எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில் என் பிள்ளை உன்னுடைய மனதை மகிழ்விக்கின்ற விதமாக இரட்டிப்பு நற்செய்தியினை உன் வராகி அம்மா நான் கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்ல விஷயங்கள் நடக்குமா, நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம் கைகளில் கிடைக்குமா என்று எண்ணி எண்ணி நீ ஏங்கி தவித்த காலங்கள் எல்லாம் இன்றோடு உனக்கு முடியப் போகின்றது. அம்மா அன்பு கட்டளையிட்டு இந்த வாக்கினை உன்னை கேட்கச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் இருக்கின்ற முக்கியத்துவத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மன கஷ்டத்தையும் கொடுத்து விடுகின்றதல்லவா? அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ இப்பொழுது சரியாக பிரித்தறிய ஆரம்பித்து விட்டாய் என்றால் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக புரியும். இல்லை, நான் இப்படித்தான் இருக்கின்றேன், என்ன கஷ்டம் வந்தாலும் அழுது கொண்டு, சந்தோஷம் வந்தால் அதிகமாக சிரித்து கொண்டு இப்படித்தான் இருக்கின்றேன் என்று சொல்வாயானால் நான் சொல்கின்ற விஷயங்கள் எதுவுமே உனக்கு நிச்சயமாக புரியாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எந்த ஒரு நன்மைகளும் உன்னை வந்து முழுமையாக சேராது. இன்று இந்த வராகி உன்னோடு பேசிக் கொண்டிருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற இரண்டு நல்ல விஷயங்கள் இப்பொழுது உன்னை வந்து சேர்ந்து விட்டது. ஆனால் அதை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நடக்கவில்லை நடக்கவில்லை என்று இத்தனை காலமும் நீ சொல்லிக்கொண்டே இருந்ததனால் இப்பொழுது அது நடந்துவிட்ட பிறகு கூட உன்னால் அதனை சரியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வாழ்க்கையில் காத்திருப்பு ஒரு வருடம் இரண்டு வருடம் என்றால் பரவாயில்லை. பல வருடங்கள் என் பிள்ளை காத்திருந்த பிறகு அது கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அது கிடைத்தாலும் பலனில்லை என்பது போலத்தான் உனக்கு தோன்றிவிடும். இதையெல்லாம் விடுத்து உன்னுடைய எண்ணங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு உரித்தாக்க வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை நினைத்து உன் மனதை நீ தேற்றிக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு ஆறுதல் என்ற ஒன்று இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நம்மை நாமே ஆறுதல் படுத்திக் கொள்வோம் அல்லவா? அதுபோலத்தான் இனியும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நம் தாயானவள் நமக்கு கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு உன்னை நீ ஆறுதல் படுத்தி கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த சந்தோஷங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டு இனி வரவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நீ நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்க வேண்டும்.
எந்த நேரத்தில் என்ன நடந்தது என்று வருத்தப்பட்ட நீ நிச்சயமாக அதற்கு பின்னால் இருந்த உண்மை என்னவென்று நீ அன்றே தெரிந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன செய்தது என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன சந்தோஷம் இருந்தது என்பதனை நீ கண்டுபிடித்திருப்பாய். சரி, இத்தனை நாளும் போனது எல்லாம் போகட்டும். இனிமேல் உனக்கான வெற்றி மட்டும்தான் உன் வாழ்க்கையில் மீதம் இருக்கின்றது. அதையும் உன் கைகளில் நான் கொடுத்து விட்டேன் என்றால் இனி வரப்போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ நல்லபடியாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிக்க தொடங்கி விடுவாய் என்பதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்பங்கள் இப்பொழுது உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் இவையெல்லாமும் இத்தனை நாளும் உனக்கு ஏற்படுத்திய பிரச்சனைகள் என்னவென்று நீ சிறு துளி அளவேனும் உணரத் தொடங்கி இருந்தால் நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயங்களுக்கு உன்னிடத்தில் பதில் இருக்கும். நான் உன்னிடத்தில் பதிலை எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளை, நீ அழுது புலம்பியதை எல்லாம் கேட்டவள் நான் அல்லவா? ஒவ்வொரு கஷ்டங்களையும் எண்ணி எண்ணி நீ வேதனைப்படும் பொழுதெல்லாம் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை உணர்வுகளையும் புரிந்து கொண்டவள் நான் அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா சொல்வது எல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்றதா இல்லையா என்று எனக்கு நீ நல்ல பதிலை சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, முதலாவதாக மனதிற்குள் ஒரு சிறு துளி அளவாவது தைரியம் வந்திருக்கிறதா என்பதனை நீ சொல்ல வேண்டும். இதற்கு முன்பு நீ அவசரப்பட்டதும் ஆத்திரப்பட்டதும் இல்லாமல் இப்பொழுது எதையும் கட்டுக்குள் கொண்டு வர முடியும், உன்னை உன்னால் கட்டுப்படுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்கு வந்திருக்கின்றதா என்று சற்று சிந்தித்துப்பார். அது மட்டுமல்ல, யாரேனும் உதவி கேட்டால் முன்பெல்லாம் செய்வதற்கு மனது சற்று தடுமாறும். ஆனால் இப்பொழுதெல்லாம் நிச்சயமாக அவர்களுக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்கு வருகின்றதா? அடுத்ததாக, இந்த வாழ்க்கையில் என்ன வந்தாலும் அதை எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை வருகின்றதா? யார் வந்து நீ செய்யாத ஒரு தவறை உன்னிடத்தில் சுட்டி காட்டினார்கள் என்றால் அதை இல்லை என்று மறுத்து அவர்களிடத்தில் எதிர்த்து உன்னால் பேச முடிகின்றதா? ஏனென்றால் இவையெல்லாம் உன்னால் முன்னால் செய்ய முடியாத ஒரு விஷயம். முன்பெல்லாம் ஒருவர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள் என்றால் அழுது கொண்டு ஓர் மூலையில்தான் அமர்ந்து கிடப்பாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் யாரேனும் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்றால் அல்லது நீ செய்யாத ஒரு தவறுக்கு உன்னை குற்றம் சுமத்துகிறார்கள் என்றால் சட்டென்று எதிர்த்து நின்று கேள்வி கேட்க என் பிள்ளை நீ துணிந்து விட்டாய். இதுதான் இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுக்கின்ற உண்மையான தெளிவு.
இதையெல்லாம் உனக்கு கொடுத்த மகிழ்ச்சி இந்த வராகி எனக்கு இருக்கின்றது. உனக்குள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நான் ஊட்டி இருக்கின்றேன். இந்த தைரியம் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த தைரியத்தோடு உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்தில் என்ன நடந்தது, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீயும் நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் போதும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்று சொல்லி தப்பிப்பதற்கு பதிலாக எல்லாவற்றையும் நமக்கானதாக மாற்றி நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக நினைத்து வேதனைப்படாதே. எல்லாவற்றிலும் உனக்கான தெளிவு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்கிவிடு. உன் வாழ்க்கையில் உனக்கான இரண்டு நல்ல செய்திகள் வரப்போகின்ற இந்த நேரத்திலும் நீ மனதிற்குள் தேவையற்ற குழப்பங்களை தூக்கி சுமக்காதே. நல்லது நடக்கும், நம் வாழ்க்கையில் நமக்கான அத்தனையும் நம்மை வந்து சேரும் என்பதனை முதலில் நீ முழுமையாக நம்பு. இந்த வாழ்க்கை தர துடிக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் உனக்கு நடப்பது எல்லாமும் எதை சார்ந்து நடக்கிறது என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். கண்களை மூடிக்கொண்டு நடப்பது எல்லாம் நன்றாகத்தான் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை நடத்துவது யார் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். நீ இறங்கி ஒரு விஷயத்தை செய்தால் மட்டும்தான் அது உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு தெய்வத்தினுடைய துணை இருக்கின்றது. தெய்வம் உன்னோடு பயணிக்கின்றது. தெய்வம் உன்னோடு இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதற்காகவும் என் குழந்தை கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து இனி உன் வாழ்க்கையை நீ உனக்கானதாக மாற்ற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலுமே உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று எதிர்பார்க்காதே. என்ன கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நாம் நமக்கானதை நோக்கி பயணித்து கொண்டிருந்தோமானால் அங்கே தூரமாக தெரிகின்ற நம் வெற்றி நம் அருகில் வந்து கொண்டே இருக்கும். பயணத்தை நிறுத்திவிட்டாயானால் அது அங்கேயே நின்றுவிடும் என்பதனையும் மறந்துவிடக்கூடாது. தொடர்ச்சியான முன்னேற்றங்கள், எந்தவித இடைஞ்சல்கள் வந்தாலும் அதை தூக்கி எறிந்துவிட்டு செல்லக்கூடிய முன்னேற்றங்கள் தான் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நேரமும் உனக்கு மகிழ்ச்சி என்கின்ற எண்ணத்தை கொண்டு வந்து விட்டால் இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷமும் உன்னை எந்த அளவிற்கு உயர்த்துகின்றதோ அந்த அளவிற்கு நீயும் உயர்ந்திற்கு சென்று கொண்டிருப்பாய்.
இந்த தாயானவள் சொன்ன விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நிலையிலும் துன்பத்தை அனுபவிக்க மாட்டாய். எந்த ஒரு நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிட மாட்டாய். யாருக்காகவும் நீ எந்த ஒரு தியாகத்தையும் செய்ய மாட்டாய். உனக்கானவை எல்லாம் உனக்கு கிடைத்து விட்ட பிறகு நிச்சயமாக மற்றவர்களுக்கு உன்னாலான உதவிகளை நீ செய்து கொடுப்பாய். இதுதான் உண்மையும் கூட. இனி எப்பொழுதும் என் பிள்ளைக்கு பயமில்லை. அம்மா உன்னோடு இருக்கும் பொழுது என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.